அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் கலையும் கட்டிடக்கலையும் அப்படிங்கிற லெசன் தான். 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்தில் இந்த லெசன் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நம்ம வந்து 76 வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக லைன் பை லைனாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். முதல் வினா, மகாபலிபுரத்தில் உள்ள குடைவரை கோயில்கள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவை? மகாபலிபுரத்தில் உள்ள குடைவரை கோயில்கள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவை? ஆன்சர் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவை. 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவை. அடுத்த வினா பாருங்க, பொறுத்துக. பல்லவர்களுடைய காலம் என்ன? பல்லவர்களுடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி 600லேருந்து 850 வரைக்கும் அவங்களுடைய காலம். முற்கால சோழர்களுடைய காலம் அப்படின்னா கிபி 850லேருந்து 1100 வரைக்கும் அவங்களுடைய காலம். பிற்கால சோழர்கள் இவர்களுடைய காலம் அப்படின்னா கிபி 1100லேருந்து 1350 வரைக்கும். விஜயநகர காலம் அப்படின்னா 1350லேருந்து 1600 வரைக்கும் அவங்க காலம். அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. 7ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய நினைவு சின்னங்கள் தென்னிந்தியாவில் இல்லை. காரணம் ஏனெனில் அவை மரத்தால் அல்லது எளிதில் அழியக்கூடியவைகளால் கட்டப்பட்டவையாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆன்சர் என்ன? கூற்றும் சரி, காரணமும் சரி. குடைவரை கட்டடக்கலையின் முன்னோடி யார்? குடைவரை கட்டடக்கலையின் முன்னோடி யார்? மகேந்திரவர்மன். குடைவரை கோயில்களில் பழமையானது எது? குடைவரை கோயில்களில் பழமையானது எது? மண்டகப்பட்டு. தவறானதை காண்க. பல்லவர் காலத்தில் குடைவரை கோயில்களிலிருந்து கட்டுமான கோயில்களாக வளர்ச்சி பெற்றன. பல்லவர் காலத்தில் குடைவரை கோயில்களிலிருந்து கட்டுமான கோயிலாக வளர்ச்சி பெற்றதுங்கிறாங்க கட்டடக்கலை. ஸோ அப்போ சரிதான். குடைவரை கோவிலின் மண்டபத்தின் இரு பக்கங்களிலும் துவார பாலர்கள் சிலை இடம்பெற்றிருந்தது அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான். குடைவரை கோயில்கள் நிர்மாணிக்கும் போது முதலில் ஒரு மலையின் பாறை பரப்பிலிருந்து தேவைப்படும் வடிவத்தில் ஒரு பகுதி வெட்டப்படும், செதுக்கப்பட்டும் தனி ஒரு பாறையாக ஆக்கப்படுங்கிறாங்க. ஸோ அப்போ அதுவும் சரிதான். குடைவரை கோயில்கள் கட்டும் முறை மாறி கிபி 750க்கு பின் கட்டுமான கோயிலாக கட்டப்பட்டுச்சுங்கிறாங்க. ஸோ இது தப்பானது, இது தப்பானது. அடுத்தது, 7 கோவில்கள் என்று அழைக்கப்படும் இடம் எது? 7 கோவில்கள் என்று அழைக்கப்படும் இடம் மகாபலிபுரம். மகாபலிபுரத்தில் உள்ள கடற்கரை கோயில் யாரால் கட்டப்பட்டது? மகாபலிபுரத்தில் உள்ள கடற்கரை கோயில் யாரால் கட்டப்பட்டது? இரண்டாம் நரசிம்மவர்மன். தென்னிந்தியாவின் மிக பழமையான கட்டுமான கோயில் இது. தென்னிந்தியாவின் மிக பழமையான கட்டுமான கோயில் மகாபலிபுரம். கட்டுமான கோயில்கள் டேஷ் கொண்டு கட்டப்பட்டன. கட்டுமான கோயில்கள் எதை கொண்டு கட்டப்பட்டது? கீழே கொடுத்துருக்க ஆப்ஷனில் பாறை பாலங்களை கொண்டு. ராஜசிம்மன் என அழைக்கப்படும் பல்லவ மன்னன் யார்? ராஜசிம்மன் என அழைக்கப்படும் பல்லவ மன்னன் யார்? இரண்டாம் நரசிம்மவர்மன். காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியவர் யார்? காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியவர் யார்? இரண்டாம் நந்திவர்மன். இரண்டாம் நந்திவர்மன். காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். இரண்டாம் நரசிம்மவர்மன். மகாபலிபுரத்தில் உள்ள 7 கோயில்களில் உள்ள கருவறைகள் எத்தனை? மகாபலிபுரத்தில் உள்ள 7 கோயில்களில் உள்ள கருவறைகள் எத்தனை? 2. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எது சரியானதுன்னு கேட்குறாங்க. ஸோ நல்லா பாருங்கள். கூற்று 1, மகாபலிபுரத்தில் உள்ள 7 கோவில்களில் உள்ள கருவறைகள் ஒன்று சிவபெருமானுக்கும் மற்றொன்று விஷ்ணுவுக்கும் படைத்தளிக்கப்பட்டது. அப்போ இது சரி. தமிழ் திராவிட கோயில் கட்டடக்கலை மரபிற்கு எடுத்துக்காட்டு பஞ்சபாண்டவர் ரதங்கள், திரௌபதி ரதம், தர்மராஜா ரதம், பீம ரதம், அர்ஜுன ரதம், நகுல சகாதேவ ரதம் அப்படிங்கிறாங்க. அர்ஜுன பீம தர்மராஜா ரதங்களில் வெளிப்பக்கச் சுவர்கள் மாட குழிகளாலும் பூவணி வேலைப்பாடுகளாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளதுங்கிறாங்க. அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அப்படி அதுவும் சரிதான். மிக பெரும் கருங்கல் பாறையின் மீது புடைப்புச் சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளனங்கிறாங்க. அதுவும் சரிதான். அப்போ அனைத்துமே சரியாக இருக்குது. ஓகேங்களா? ஆப்ஷன் டி சரியானது. பஞ்சபாண்டவ ரதங்களில் வெளிப்பக்க சுவர்களில் மாட குழிகள் உடையவை எத்தனை? பஞ்சபாண்டவ ரதங்களில் வெளிப்பக்க சுவர்களில் மாட குழிகள் உடையவை எத்தனைன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், 3. மாடக்குழிகளில் இடம்பெற்றுள்ள சிற்பங்கள் எவை? மாடக்குழிகளில் இடம்பெற்றுள்ள சிற்பங்கள் எவை? ரதங்கள். அர்ஜுன தவம் என்று அழைக்கப்படும் கருங்கல் பாறையின் நீளம் அண்ட் உயரம் என்ன? அர்ஜுன தவம் என்று அழைக்கப்படும் கருங்கல் பாறையின் நீளம் மற்றும் உயரம் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் 100 × 45. ஓகேங்களா? நீளம் 100, உயரம் 45. கடற்கரை கோவில் வளாக உட்பட மாமல்லபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்களும் கோயில்களும் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய இடமாக அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு என்ன? கடற்கரை கோவில் வளாக உட்பட மாமல்லபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்களும் கோயில்களும் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய இடமாக அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு என்ன? 1984. அடுத்தது அர்ஜுனன் தவம். அர்ஜுனன் தவம் இதை வந்து சரியாக பொருத்தணும் அப்படின்னா 45 அடி உயரம். பஞ்சபாண்டவர் ரதங்கள்னால் திரௌபதி ரதம். லிங்கங்கள் தாய்ப்பாறை அதில் வந்து எடுத்தாங்க, தாய்ப்பாறையில் வெட்டி எடுப்பாங்க. ஒற்றைக்கல் கோவில் அப்படின்னா வெட்டுவான் கோயிலை சொல்லலாம். ஒற்றைக்கல் கோவிலுக்கு வெட்டுவான் கோயிலை எக்ஸாம்பிளாக நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது எது சரியானதுன்னு கேட்குறாங்க. முக்கால பாண்டியர்கள் பல்லவர்களின் சமகாலத்தவர்கள். பாண்டியர்கள் தங்கள் குடைவரை கோயில்களின் கருவறையில் கடவுள்களின் சிலைகளை நிறுவுறாங்க. அப்போ சரி. பாண்டியர்களோட மிக முக்கியமான குடைவரை கோயில்கள் அப்படின்னா மலையடிக்குறிச்சி, ஆனைமலை, திருப்பரங்குன்றம், திருச்சிராப்பள்ளி ஆகிய இடங்களில் இருக்கிறது தான். பாண்டியர்கள் அவர்கள் குகை கோயில்களில் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய கடவுள்களை வணங்கினாங்க. பாண்டியர் காலத்து சிவன் கோயில்களின் லிங்கங்கள் தாய்ப்பாறையிலிருந்து செதுக்கப்பட்டவைங்கிறாங்க. ஸோ அப்போ எல்லாம் சரியாக இருக்குது, எல்லாம் சரியாக இருக்குது. அடுத்தவனா, பாண்டியர்களின் குடைவரை கோயில்களில் காணப்படும் புடைப்புச் சிற்பங்கள் எந்த தெய்வத்தின் உடையது? பாண்டியர்களின் குடைவரை கோயில்களில் காணப்படும் புடைப்புச் சிற்பங்கள் எந்த தெய்வத்துடையது? சிவன், விஷ்ணு, கணபதி, துர்க்கை, சுப்பிரமணியன், சூரியன், பிரம்மா, சரஸ்வதி. ஸோ எல்லாருடையது. ஓகேங்களா, எல்லாருடைய தெய்வத்தினுடையது. பாண்டியன் காலத்து ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்ட கோவிலுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்ன? ஒற்றை கல். ஓகேங்களா, ஆன்சர் கழுகுமலை வெட்டுவான் கோயில். பாண்டியர் கட்டடக்கலை பாணியில் உள்ள கோவில் இது. பாண்டியர் கட்டடக்கலை பாணியில் உள்ள கோவில் நெல்லையப்பர் கோவில். தவறானதை காண்க. கட்டுமான கோயில்களில் கருவறை சுவர்களில் அலங்கார வேலைப்பாடுகள் காணப்படவில்லை. ஸோ சரியானது. கருவறை மேலுள்ள கட்டுமானங்களும் தூண்களில் மட்டுமே சிற்பங்கள் இடம்பெறுது, அதுவும் சரி. திருப்பரங்குன்றம், ஆனைமலை, கழுகுமலை ஆகிய இடங்களில் குடைவரை கோயில்களில் கடவுள்களில் புடைப்புச் சிற்பங்கள் குறிப்பிடத்தகுந்த வகையில் அமைக்கப்பட்டிருக்கு, அதுவும் சரி. கழுகுமலை கட்டுமான கோயில் பாணியில் அமைந்துள்ளதுங்கிறாங்க, அது தப்பு. அடுத்தது, மதுரை பகுதிகளில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட முற்கால பாண்டியர் கால சிலைகள் எங்குள்ளன? மதுரை பகுதிகளில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட முற்கால பாண்டியர் கால சிலைகள் எங்கு உள்ளது? திருமலை நாயக்கர் அருங்காட்சியகத்தில் இருக்குது. புதுக்கோட்டையிலிருந்து டேஷ் கிலோமீட்டர் தொலைவில் சித்தன்ன வாசல் உள்ளது. புதுக்கோட்டையிலிருந்து எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் சித்தன்ன வாசல் இருக்குது அப்படின்னா 15 கிலோமீட்டர் தொலைவில். திருமலைபுரத்தில் டேஷ் கால ஓவியங்கள் உள்ளன. திருமலைபுரத்தில் எந்த கால ஓவியங்கள் இருக்குது? முற்கால பாண்டியர் கால ஓவியங்கள் இருக்குது. அடுத்தது பொறுத்துக.
சித்தன்னவாசல் சமணர் குகை அங்கே இருக்குது. தாமரை தடாக ஓவியம் அன்னப்பறவை. ஓகேங்களா? அஜந்தா ஓவியம் சித்தன்னவாசல் அங்கே இருக்குது. திருநெல்வேலி திருமலைபுரத்தில் இருக்குது. திருமலைபுரம் திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. விஜயாலய சோழனின் காலம் என்ன? விஜயாலய சோழனின் காலம் என்ன? கிபி 850. முற்கால சோழர்கள் பின்பற்றிய கட்டடக்கலை பாணி என்ன? முற்கால சோழர்கள் பின்பற்றிய கட்டடக்கலை பாணி என்ன? செம்பியன் மகாதேவி பாணி. செம்பியன் மகாதேவி பாணி. எது சரியானது? முற்கால சோழனின் கோவில் கட்டிடக்கலைக்கு சிறப்பான எடுத்துக்காட்டு தாராசுரம் கோவில் அப்படின்னு சொல்கிறான். தாராசுரம் கோவிலை சொல்லலாம். தாதாபுரம் திண்டிவனத்திற்கு அருகே அமைந்திருக்கு. ஸோ தாராசுரம் கிடையாது, தாதாபுரம்னே இருக்குது போல இருக்கு ஒரு ஏரியா. ஓகேங்களா? அதை நோட் பண்ணிக்கோங்க. தாராசுரம் கும்பகோணத்திட்ட இருக்குது. இது தாதாபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது போல. தாதாபுரம் திண்டிவனத்திற்கு அருகே அமைஞ்சிருக்குங்கிறாங்க. ஸோ அப்போ ரெண்டு கூற்றும் சரி. தவறானதை காண்க. செம்பியன் மகாதேவி பாணி என்பது அதிக எண்ணிக்கையிலான தேவ கோஷ்டங்கள் உடையது. செம்பியன் மகாதேவி திருப்புறம்பியத்தில் உள்ள கோவில் மறுவடிவாக்கம் செய்யப்பட்டது. விஜயாலய சோழன் கட்டிய கோயில் திருமலைபுரத்தில் உள்ளது. முற்கால சோழர்கள் 400 ஆண்டுகள் ஆட்சி புரிந்ததாக சொல்கிறாங்க. இதில் எது தவறானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தவறானது. ஆப்ஷன் சி தவறானது. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் கட்டப்பட்ட ஆண்டு என்ன? தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் கட்டப்பட்ட ஆண்டு 1009. அடுத்தது தஞ்சை விமானம். தஞ்சை கோயில் இருக்க அந்த விமானம் இருக்குல்ல, அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ 216 அடி, 216 அடி. பிற்கால சோழர் தலைநகரம் கங்கை கொண்ட சோழபுரமாக இருந்துச்சு. அங்கே ஒரு கோயில் இருக்குது. கங்கை கொண்ட சோழபுரம் அதோட விமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு 55 மீட்ரு. தட்சிணமேருனா தஞ்சை விமானத்தை தட்சிணமேரு அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் மனிதனால் கட்டப்பட்ட மிக உயரமான சிகரங்களில் ஒன்று எது? உலகத்தில் மனிதனால் கட்டப்பட்ட மிக உயரமான சிகரங்களில் ஒன்று அப்படின்னா தஞ்சை பெரிய கோயிலில் சொல்லலாம். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலின் வழிதோன்றல் எது? தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலின் வழிதோன்றல் கங்கை கொண்ட சோழபுரம். கங்கை கொண்ட சோழபுரம் எத்தனை ஆண்டுகள் சோழ தலைநகராக விளங்கியது? கங்கை கொண்ட சோழபுரம் எத்தனை ஆண்டுகள் சோழ தலைநகராக விளங்கியது? 250 ஆண்டுகள். இந்திரனின் யானை வழிபட்ட கடவுளின் கோயில் எங்குள்ளது? இந்திரனின் யானை வழிபட்ட கடவுளின் கோயில் எங்கு உள்ளது? கும்பகோணம். ஐராதீஸ்வரர் கோயில் யாரால் கட்டப்பட்டது? ஐராதீஸ்வரர் கோயில் யாரால் கட்டப்பட்டது? இரண்டாம் ராஜராஜ சோழன். இரண்டாம் ராஜராஜ சோழன். கோயிலின் ஒட்டுமொத்த வடிவமும் தேர்போல் காட்சியளிக்கும் கோயில் எது? கோயிலின் ஒட்டுமொத்த வடிவமும் தேர்போல் காட்சியளிக்கும் கோயில் எது? ஐராதீஸ்வரர் கோயில். பிற்கால பாண்டியர்களின் கட்டிடக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்ன? பிற்கால பாண்டியர்களின் கட்டிடக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னா பிள்ளையார்பட்டி குடைவரை கோயில். பிள்ளையார்பட்டி குடைவரை கோயில். பிள்ளையார்பட்டி குடைவரை கோயில் எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? பிள்ளையார்பட்டி குடைவரை கோயில் எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இரண்டு கைகள் கொண்டும் தும்பிக்கை வலப்புறம் திரும்பி உள்ள கணபதியின் பெயர் என்ன? இரண்டு கைகள் கொண்டும் தும்பிக்கை வலப்புறம் திரும்பி உள்ள கணபதியின் பெயர் என்ன? தேசிக விநாயகம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேசிய விநாயகம். ஓகேங்களா? ஒவ்வொரு ஆண்டும் கடவுள்களின் உருவச் சிலைகளை மண்டபங்களில் காட்சிப்படுத்தியவர்கள் யார்? ஒவ்வொரு ஆண்டும் கடவுள்களின் உருவச் சிலைகளை மண்டபங்களில் காட்சிப்படுத்தியவர்கள் விஜயநகர அரசர்கள். விஜயநகர அரசர்களால் மக்கள் கூடுவதற்காக கட்டப்பட்ட மண்டபங்கள் கோவிலின் எந்த திசையில் கட்டப்பட்டன? கிழக்கு. விஜயநகர அரசர்களால் கட்டப்பட்ட மண்டபங்களில் மிகவும் புகழ்பெற்றது எது? மதுரை மீனாட்சி கோவில். அடுத்ததும் பொறுத்துக தான். விஜயநகர காலம் 15ஆம் நூற்றாண்டுலேருந்து 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்துச்சு விஜயநகர காலம். மதுரை மீனாட்சி கோவில், அதில் ஒரு புது மண்டபம் கட்டுறாங்க, அதுதான் ஃபேமஸாக இருந்துச்சு. இப்போ நம்ம போன கொஷினில் பார்த்தோம். வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயில் கல்யாண மண்டபங்களுக்கு ஃபேமஸ். இசை தூண்கள் எங்கே இருந்துச்சு அப்படின்னா விஜயநகர காலத்தில் தான் அது அமைக்கப்பட்டுச்சு. விஜயநகர கால மண்டபங்களில் உள்ள தூண்களில் மேற்கு பகுதியில் டேஷ் அமர்ந்திருப்பது போல் அமைப்பது பொதுவான கூறாக இருந்தது. ஆன்சர் சிங்கம். மதுரை நாயக்க மன்னர்களின் சிற்றரசர்கள் யார்? மதுரை நாயக்க மன்னர்களின் சிற்றரசர்கள் ராமநாதபுரம் சேதுபதிகள். உலகிலேயே மிகவும் நீளமான கோயில் பிரகாரங்கள் உடைய கோயில் எது? உலகிலேயே மிகவும் நீளமான கோயில் பிரகாரங்கள் உடைய கோவில் ராமநாத சுவாமி கோயில். ராமநாத சுவாமி கோயில். அடுத்தது பொறுத்துக, ராமநாத சுவாமி கோயிலை பற்றினது. அதோட வெளி பிரகாரம், வெளி பிரகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு 7 மீட்டர். கிழக்கு மேற்கு பிரகாரம் 1200. வடக்கு தெற்கு பிரகாரம் 195 மீட்டர். தூண்கள் தான் 1200 தூண்கள். ஓகேங்களா? ஸோ தூண்கள் தான் 1200 தூண்களாக இருக்கும். கிழக்கு மேற்கு பிரகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு 1120 மீட்டர், 120 மீட்டர். ஓகேவா? அதை நோட் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷனில் சேஞ்ச், லிட்டில் சேஞ்ச்.
ராமநாத சுவாமி கோவிலில் உள்ள பிரகாரங்கள் எத்தனை? ராமசாமி கோவிலில் உள்ள பிரகாரங்கள் எத்தனை? 3. ஆதிநாதர் கோயில் எங்கு உள்ளது? ஆதிநாதர் கோயில் எங்கே இருக்குன்னா ஆழ்வார் திருநகரியில் இருக்குது. ஆழ்வார் திருநகரி. அடுத்தது பொறுத்துக. பல்லவர்கள் பாறை சிற்பத்துக்கு ஃபேமஸ். முற்கால சோழர்கள் விமானங்களுக்கு ஃபேமஸ்ஸு. பிற்கால சோழர்கள் கோபுரங்களுக்கு ஃபேமஸ்ஸு. விஜயநகர அரசர்கள் மண்டபங்களுக்கு ஃபேமஸ்ஸு. ஓகேவா? அடுத்தது அழகிய நம்பிக்கோயில் எங்கு அமைந்துள்ளது? அழகிய நம்பிக்கோயில் எங்கு அமைந்துள்ளது? திருக்குறுங்குடி. திருக்குறுங்குடிக்கு. ஓகேங்களா, அங்கே அமைஞ்சிருக்கு. அடுத்து பொறுத்துக. Sorry, book back question. தென்னிந்தியாவில் உள்ள மிக பழமையான கட்டுமான கோயில் கடற்கரை கோயில். மாமல்லபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்களும் கோவில்களும் யுனெஸ்கோவால் எப்போது அங்கீகரிக்கப்பட்டது? 1984. முற்கால சோழர் கட்டடக்கலையின் சிறப்பு அம்சம் விமானங்கள். அழகிய நம்பி கோயில் எங்கு அமைந்துள்ளது? திருக்குறுங்குடி. வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியவர் யார்? இரண்டாம் நந்திவர்மன். பல்லவ அரசர் மகேந்திரவர்மனால் முதன் முதலாய் கட்டப்பட்ட குடைவரை கோயில் மண்டகப்பட்டு என்ற இடத்தில் உள்ளது. மண்டகப்பட்டு என்ற இடத்தில் உள்ளது. மண்டகப்பட்டு. ஓகேங்களா? முற்கால சோழர் கட்டடக்கலை டேஷ் பாணியை பின்பற்றியது. செம்பியன் மகாதேவி பாணியை பின்பற்றிச்சு. மீராபாய் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற மண்டபம் டேஷ் ஆகும். புது மண்டபம். புது மண்டபம். புது மண்டபம். அடுத்தது பிற்கால சோழர் காலம் பொலிவுமிக்க டேஷ் பெயர் பெற்றது. கோபுரங்களுக்கு பெயர் பெற்றது. விஜயநகர கால கட்டடக்கலையின் தனித்துவ அடையாளம் டேஷ் ஆகும். மண்டபங்கள். மண்டபங்கள். அடுத்தது பொறுத்துக. 7 கோயில்கள். 7 கோயில்கள் கடற்கரை கோயில். ரதி மண்டபம் திருக்குறுங்குடி. சாரி, ஆதிநாதர் கோயில். ஓகேங்களா, ஆதிநாதர் கோவில். ஸோ இது என்னன்னா 4 3 2 5 1. ஓகே ஓகே ஓகேவா, சொல்லாமா? 7 கோயில்கள் ஆழ்வார் திருநகரியில் அமைஞ்சிருக்கு. ரதி மண்டபம் உங்களுக்கு வந்து அதுவும் தப்பாக இருக்கா? அப்படியே ஒரே ஒரு நிமிஷம் லைன்லேயே இருங்க, பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி, ஓகே, நம்ம இருக்கிற மாதிரியே பொருத்திடுவோம். ஓகேவா? ஆல்ரெடி எப்போதும் பொறுத்துவோம். 7 கோயில்கள் அப்படின்னா உங்களுக்கு எங்கே இருக்குது? 7 கோவில்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கடற்கரை கோயிலாக சொல்லுவாங்க. ரதி மண்டபம், ரதி மண்டபம் அப்படிங்கிறது திருக்குறுங்குடியில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஐராதீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குது? ஐராதீஸ்வரர் கோயில் வந்து தாராசுரத்தில் இருக்குது. ஆதிநாதர் கோயில் எங்கே இருக்குது? ஆதிநாதர் கோயில் வந்து ஆழ்வார் திருநகரியில் இருக்குது. புது மண்டபம் மதுரையில் இருக்குது. ஓகேவா? இதுதான் சரியானது. இப்போ சொன்னது தான், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, சின்ன கன்ஃபியூஷனில் மாட்டிக்கிட்டோம். ஸோ அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாம் சரிதான் இப்போ சொன்னது. தவறான இணையை காண்க அப்படிங்கிறாங்க. தவறான இணையை காணணும் அப்படின்னா கூடலழகர் கோவில் ஆழ்வார் திருநகரியில் இருக்குங்கிறது தப்பு. மற்றபடி கிருஷ்ணாபுரம் கோவில் வந்து திருநெல்வேலியில் இருக்குது. சேதுபதிகள் மதுரை நாயக்க அரசின் சிற்றரசர்கள். ஜலகண்டேஸ்வரர் கோயில் வேலூரில் இருக்குது. அடுத்தது கூற்று, ராமேஸ்வரம் கோயிலின் சிறப்புமிக்க பிரகாரங்கள் நம் கவனத்தை ஈர்ப்பதாய் அமைந்துள்ளன. காரணம், உலகிலேயே மிக நீளமான கோயில்கள் பிரகாரங்களை இக்கோயில் கொண்டுள்ளதுங்கிறாங்க. ஸோ காரணம் கூற்றை விளக்குது. பொருந்தாததை கண்டுபிடி, பொருந்தாததை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொருந்தாதது இதில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் தான். திருவள்ளிபுத்தூர் அழகர் கோவில், காஞ்சிபுரம், திருவண்ணாமலைலாம் ஒரு கோயில், ஸ்ரீரங்கம் தனியாக இருக்கும். பெருமாள் ரிலேட்டடுன்னு வச்சுக்கோங்க. சரியான வாக்கியங்களை கண்டறி, சரியான வாக்கியங்களை கண்டறியணுமா. மிக பெரும் கருங்கல் பாறையின் மீது புடைப்புச் சிற்பமாக அர்ஜுனன் தவம் இருக்கும் காட்சி செதுக்கப்பட்டுள்ளது. சரி. பல்லவர் கால கட்டடக்கலை பாணியில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. தவறு. இது தவறு. பிள்ளையார்பட்டியில் உள்ள குகை கோவில் பிற்கால பாண்டியரின் பங்களிப்பு. சரி. மதுரை நாயக்க அரசின் சிற்றரசர்களான சேதுபதிகள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சிறந்த பங்களிப்பை செய்திருக்காங்க. சரி. சரி, இது தப்பு, இது தப்பு. ஓகேவா? ஸோ 1 3 தான் சரி. சரியா தவறா காண்க. ராஜசிம்மன் காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டினார். சரி. முற்கால பாண்டியர் பிற்கால சோழரின் சமகாலத்தவர். தவறு. பாண்டிய கட்டடக்கலையின் சிறப்பம்சமாய் திகழ்வது குடைவரை மற்றும் கட்டுமான கோயில்கள். சரி. பிரகதீஸ்வரர் கோயில் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. சரி. பிரகதீஸ்வரர் கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது, ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது கங்கை கொண்ட சோழபுரம். ஓகேவா? அப்போ இது தப்புன்னு வச்சுக்கோங்க. தாதாபுரம் கோவிலில் விஜயநகர மற்றும் நாயக்கர் கால ஓவியங்களை காண முடியும். தப்பு. ஓகேவா? இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு வர வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.